இன்றைய தினம் சிந்துஜாவுக்கு நீதி கேட்டு பொது அமைப்புகளின் ஒன்றியத்தினுடைய ஏற்பாட்டில் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். சம்பவம் நடந்து அடுத்த சில மணி நேரங்களிலிருந்து நாங்கள் வைத்தியசாலையோடு தொடர்ந்து தொடர்பிலிருந்து அதனுடைய துறை சார்ந்த அதிகாரிகளோடும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், மாகாண சுகாதார அமைச்சினுடைய பணிப்பாளர், மத்திய சுகாதார அமைச்சினுடைய பணிப்பாளர் நாயகம், மத்திய சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் போன்ற பலரோடு பேசி தொடர்ந்து அவர்களை சந்திப்புகள் மேற்கொண்டு ஒரு ஜனநாயக ரீதியிலே எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக முன்னெடுத்திருந்தோம். ஒரு ஏமாற்றுகின்ற அல்லது மூடி மறைக்கின்ற சம்பவங்களாகவே இது தொடர்ந்து அவர்களுடைய நிர்வாக நடவடிக்கைகள் தொடர்ந்ததன் விளைவாகத்தான் நாங்கள் இன்று வீதிக்கு இறங்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்கு பின்னரும் கூட அவர்களை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். அதற்கு பின்னர் அவர்கள் அடுத்த கட்ட விசாரணையை நோக்கி நகர வேண்டும். அவ்வாறு நகருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இல்லையேல் நாங்கள் தொடர்ந்து வைத்தியசாலைக்கு முன்னால் போராட்டத்தை மேற்கொள்வதற்கும் திட்டமிட்டிருக்கிறோம்.
Good afternoon. நான் டாக்டர் archchuna. உங்களுக்கு எல்லாருக்குமே என்ன தெரியுமா நினைக்கிறேன். என்னடா, நான் இப்போ தான் பார்த்தேன். நான் டாக்டர் செந்தூரன் வந்து மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் தானே ஒரு பதாகை ஒன்றை பிரிண்ட் பண்ணி கொண்டு வந்து சாகும் வரை உண்ணாவிரதம்னு சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி இப்போ தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது, பார்த்தேன் நான். என்ன கவலை என்னென்றால், இப்போ என்ன வந்து ஒரு கள்ளன், பொம்பளை கள்ளன், சைக்கோ என்று சொல்லி இந்த போராட்டத்தில் வந்து என்ன மேக்சிமம் என்ன செய்யலுமோ, ஒரு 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 சக டாக்டரை வந்து ஒரு டாக்டராக ஒரு அண்ணாவா வந்து எவ்வளவு கூடாத பேரை கெடுக்கலுமோ அவ்வளோ எல்லாம் கெடுத்து பார்த்து சரி வரையிலன்ற உடனே இப்போ சிந்துஜாக்கு எதிரான ஆதரவான போராட்டம் என்று சொல்லி தான் உண்ணாவிரத போராட்டம் இருக்க போறேன்னு சொல்லி அண்ணர் செந்தூரன் அவர்கள் அங்கே வந்து நிற்கிறார் நினைக்கிறேன். இவரே சொன்னவர், நான் வந்து விபச்சார விடுதி நடத்தலாம் அப்படி இப்படி எல்லாம் இந்த காசுக்கு விபச்சார விடுதி நடத்த போறாரான்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இப்போ திருப்பி அங்கே வந்து நிற்கிறது என்ன மாதிரின்னு சொன்னால், தான் ஒருக்க அரெஸ்ட் பண்ணப்பட்டாலும் என்ன மாதிரி ஒரு அஞ்சு நாள் போய் வந்து நிற்கலாம் தானே ஜெயிலுக்கு இல்லைன்னு சொல்லி திட்டமிட்ட ரீதியில் போலீஸோடையும் கதைச்சிருப்பி நம்ம நினைக்கிறேன். ஒருக்கா பிடிச்சி அடைக்கிற மாதிரி அப்படி பிளானில் போட்டு செந்தூரன் அடுத்த போராளி என்று வார ஒரு ஆசையில் வந்திருக்கார் போல்டாக்கு. mannar மக்களுக்கு ஒரு அவ அன்பான வேண்டுகோள் என்றால், இப்போ mannar வந்து வைத்தியசாலை வந்து இப்போ ஒரு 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 இக்கட்டான நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் வந்து இந்த பிரச்சனை வந்து பெருசாக்கப்பட்டது, உங்களுக்கு வடிவாக தெரியும். அதால் இப்போ இவர் திருப்பியும் வந்து மன்னாரில் குழப்படி செய்கிறதால எனக்கு பாதிப்பு வரலாம், என்னுடைய வழக்குகளுக்கு வந்து பாதிப்பு வரலாம். நான் இவரை தூண்டி விட்டுருக்கிறேன்னு சொல்லலாம். சில பேர் சில பேர் எனக்கு அடிச்சு காட்டுங்கன்னா நீயா செந்தூரனை அனுப்பி நீ என்று சொல்லி, அப்போ அதால் எனக்கு சரியான மனக்கவலையாக இருக்குது. ரெண்டாவது இந்த சிந்துஜாக்கும் அந்த பிள்ளைக்கும் கிடைக்க வேண்டிய நீதியல் வந்து வெவ்வேறு பக்கங்களில் போய் கொண்டிருக்கும். ஆளாளுக்கு வந்து என்ன too many ingredients will ruin சூப்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து தேவையில்லாத இன்க்ரீடியன்ஸ் வந்து சூப்பை வந்து ஸ்பாயில் பண்ணி போயிடும். இப்போ mannar மக்களோட ஒரு பொதுவான வேண்டுகோள், அந்த பதாகையை மெல்லமாக கலட்டி வடிவ சுற்றி அவரோட காருக்குள்ள வச்சுட்டு அண்ணாக்கு ஒரு தேத்தண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்து பவுடர் கொஞ்சம் அடித்து அண்ணாவை பத்திரமா மன்னார்ல இருந்து வெளியால் விட்டு விடுங்கோ. mannar எனது வீடு, அங்கே என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கொள்வேன். இந்த இதயமே அங்கே தான் இருக்கு, மன்னாரில் தான். அந்த பிள்ளையோட விஷயம் சம்பந்தமானது வந்து இப்போ கோர்ட்ஸுக்கு போயிட்டுது. அப்போ நாங்கள் இதில் நீதி கேட்டு போராடுற ஆளு யோசனை ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு நாள் கங்க ஸ்ட்ரைக்கன்னு வந்து டிஷர்ட்டையும் அந்த பச்சை கலர் ரணில்ன்ற டிஷர்ட்டையும் போட்டுக்கொண்டு வந்து ரணிலை ரீப்ரசன்ட் பண்ணுற மாதிரி எல்லாம் கதையெல்லாம் வந்திருக்கு. சஜித்ன்றாங்க, ரணிலன்றாங்க. அரசியல் செய்கிற ஆட்கள் வந்து நான் நினைக்கல ஒரு பிள்ளைண்ட உயிரோட விளையாடி நடந்த இடத்துல இப்படியான ஆட்கள் வந்து அரசியல் செய்யறது எனக்கு விருப்பம் இல்லை. நான் அரசியல் செய்யக்கூடாண்டதால தான் தெளிவா அந்த லோயஸை சூஸ் பண்றது யாரு எல்லாமே சொல்லியிருக்கிறேன் அவையோட ஃபேமிலிக்கு. அது அவையோட விஸ்ப என்ன ஒரு நாள் நீதிமன்றம் வந்து கனன் நீதிபதி அவர்கள் என்ன கூப்பிட்டு இது சம்பந்தமாக ஸ்டேட்மெண்ட் தர சொன்னா நீதிமன்றத்தில் போய் நான் இதை கொடுப்பேனே ஒழிய மற்றபடி நீதிமன்றத்தை அவமதிக்கிற எந்த செயற்பாட்டுக்கும் என்னால் அனுமதிக்க இயலாது. எனது வழக்கு நிலுவையிலும் இருப்பதாலையும் மற்றது வெண்ணார் வைத்தியசாலையில பிரச்சனை போய் கொண்டிருக்கிறாலும் இப்படியான புல்லுருவிகள் செந்தூரன் மாதிரியான ஒரு ஒரு என்னன்னு சொல்றது எண்ணத்தோட காய போடைக்கு அதோட சேர்ந்து இன்னும் எலிப்புழுக்கையும் காயுமாமண்டுவானுங்கள். அந்த மாதிரியான அந்த பு அந்த புழுக்கைகளை தயவு செய்து வைத்தியசாலை வளாகத்திலிருந்து அப்புறப்படுத்துமாறு என்னுடைய அன்பு சகோதரங்களுக்கு ஆரவாரம் இல்லாம இவரை மெல்லமா அனுப்பி வைத்தியசாலையில ஒரு இக்கட்டான நிலைமைக்கு ஏற்படுத்தி திருப்பி என்னையும் மறுபடியும் ஜெயிலுக்கு போக பண்ண வேண்டாம்னு சொல்லி வைத்தியசாலை இதில் வந்து என்னன்னு சொன்னால் கனபேர் இதுக்குள்ள இன்வால்வ் ஆகிட்டோம் இந்த பிரச்சனைக்கு. அதால தயவு செய்து இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் அதில் எல்லாத்தையுமே நிப்பாட்டுமாறும், அப்படி வற்புறுத்தி இவர் நிப்பாட்டு செய்தார் போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டை போட்டு இவரை பத்திரமா அவரை கூட்டி கொண்டு போய் மன்னாருக்கு அங்கால விட்டுட்டு வருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இதை வந்து தேவையில்லாத பிரச்சனை வேற திரிவுபடுத்தி இது செந்தூரன் தூக்கு போட்டுட்டாராம், செந்தூரன் வந்து சாப்பிடாம இருந்துட்டாராம் என்று சொல்லி அப்படி பிரச்சனைகள் வந்து கடைசியாக இருந்தால் சிந்துஜாண்ட பேர் எந்த எந்த பேர் கூட இதுல அடிபடுறதை நான் விரும்பல. அது சிந்துஜாக்கான போராட்டம், அது mannar மக்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். இந்த அறப்படிச்ச எலிப்புழுக்கைகளை தயவு செய்து வெளியில் விடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் மீண்டும் too many looks spoil the soup. Okay, thank you so much. நாங்கள் திருப்ப முனைவன் அப்பா சந்திக்க வந்த நான் சந்திச்சு நான் நல்ல சந்தோஷமா இருந்தது, பார்க்கவே ஆசையாக இருந்தது. ஐ மீன் ஹெவன். உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன், இது எங்கே நிற்கிறேன்னு கெஸ் பண்ணலாம், நீங்கள் கெஸ் பண்ணலாம். அப்பா பார்த்து நான் சந்தோஷமா இருந்தது. அப்பான்னு நான் நினைக்கிறது அர்ச்சுனா இருக்கிற சாரை மட்டும்தான். I met him. ஒரு சின்ன எனர்ஜி ஒன்று வந்திருக்கு. So I be leaving. Thank you so much. மீண்டும் சந்திப்போம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, உங்கள் அன்பு தம்பி.